ஆட்சி அதிகாரத்தில் இல்லாவிட்டாலும் மக்கள் நலனுக்காக எப்போதும் போராடுவோம் என தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சியின் நிறுவன தலைவர் கோபிநாத் தெரிவித்துள்ளார். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தலைவர் கோபிநாத் அவர்கள் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக தொடர்ந்து பொன்முடி அவர்கள் பேசி வருகிறார்கள். இது கண்டிக்கத்தக்கதாகும். இதற்கு எங்களுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி என்பது தனிப்பட்ட விருப்பத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் முடிவெடுக்கப்பட்டது. இதில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள் இருப்பார்களா என்று தெரியாது. கடைசி நேரத்தில் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். விஜய் பொறுத்தவரை ஒரு கவர்ச்சிகரமான அரசியல் நடத்துகிறார். தன் ரசிகர்களை நம்பி அரசியல் அறுவடை நடத்தலாம் என்று நம்புகிறார். நடக்குமா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும். அதிமுக பிஜேபி கூட்டணி மக்கள் கூட்டணி அல்ல. அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தங்களுக்குள்ள பிரச்சனைகள், உட்கட்சி பிரச்சனைகள் எதையும் முன்னிட்டு அவர்கள் கூட்டணி ஏற்பட்டுள்ளது. மக்கள் ஏற்பார்களா இல்லையா என காலம் பதில் சொல்லும். ஆனால் தமிழக மக்கள் நலனுக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி எப்போதும் முன்னெடுத்துச் செல்லும் என தெரிவித்தார்.
இனிய தமிழ் வணக்கம். ஏப்ரல் பத்து பிறந்தநாள் கொண்டாடிய உங்களுக்கு எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பா
பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பா.
நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? இதை
ஆஹ் இது வந்து இந்த இந்த கூட்டணி வந்து ஆஹ் மக்களுக்கான கூட்டணி கிடையாது. இது வந்து அந்த கட்சிகளுக்கான கூட்டணி தான். மக்கள் கூட்டணிங்கிறது வந்து இது வந்து என்ன சொல்றதுன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து அவங்களுக்குள்ளே வந்து இந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த கூட்டணி அவங்க வந்து செட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். இது மக்கள் கூட்டணி கிடையாது. இது அது பிஜேபி ஏடிஎம்கேயோட கூட்டணி.
எல்லா அரசியல் கட்சிகளும் அவங்க கட்சி வளர்ச்சிக்கான கூட்டணியா தானே இருக்கீங்க. கொள்கை கூட்டணின்னு ஒரு பேரளவுல சொன்னாலும் கூட மக்களுக்கான கூட்டணி இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியும் அமைத்ததில்லை. இன்னைக்கு பாஜக அதிமுகவுடைய கூட்டணியை குறை சொல்லக்கூடிய திமுக அவங்களும் பாஜகவோட கூட்டணி வைத்தவர்கள் தானே.
ம் வைத்தவர்கள் ஐயா. ஒரு அதாவது மக்களுக்கான கூட்டணிங்கிறது மக்கள் இல்ல, த அதாவது சுயநல கூட்டணி தான் சொல்லணும். மக்களுக்கான கூட்டணினாக்க அது வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அந்த நம்ம மாநிலத்தோட நலன் கருதி மாநில மக்களோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு அந்த கொள்கைகளை கோட்பாடுகளை பண்றதுதான் அது மக்கள் கூட்டணியா இருக்கும், இல்ல மக்களுக்கு நலன் தெரியக்கூடிய கூட்டணியா இருக்கும். இது வந்து அழுத்தம் கொடுத்து ஒருதலை பட்சமா நடந்துகிட்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ற மாதிரி இருக்கு இந்த கூட்டணி.
இந்த இன்னும் எலெக்ஷனுக்கு ஒரு வருடம் இருக்கும் பொழுது இப்பொழுதே அந்த கூட்டணி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது.
ஆமா ஆமா ஆமா
இப்ப இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப பாஜகவுடைய இந்த நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க?
சார் சார் பாஜக நடு நடவடிக்கை பொறுத்த வரையும் சார் இந்த கூட்டணி அதுதான் அதிகார தோரணை, அதிகார துஷ்பிரயோகம் தான் சொல்ல முடியும். இது வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, எட்டு எட்டு ஒன்பது மாத காலம் இருக்குது. அதுக்கு முன்கூட்டியே வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த இந்த கூட்டணிக்கான அறிவிப்பு எதுக்குனாக்க ஆஹ் இந்த உள்கட்சி அவங்களுக்கு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உள்கட்சி பூசலை வந்து காம்ப்ரமைஸ் பண்றதுக்காகவும் இந்த உதிரி இருக்கிற அதிமுக உள்குழப்பத்தை வந்து சரி பண்றது வகையில இவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி ஒரு ஒரு மிரட்டும் தோரணையில இவங்களை வந்து கூப்பிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, திமுக கூட்டணியில வந்து இருபத்தோரு கட்சிகள் இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட கூட்டணி கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருந்து தொடர்ந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு தயார் நிலையில இருக்கும் பொழுது அதிமுகவோ பாஜகவோ தங்களை தயார்படுத்திக் கொள்வதில் என்ன தவறு?
ம் ம் ம்
நீங்க அவங்க எப்படி முன்கூட்டியே வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க.
சார் இது வந்து சார் நல்லா கண்கூட தெரியுது சார். இது வந்து ஆஹ் நாலு சீட்டு போன வாட்டி கூட என்னன்னா அது அதிமுகவோட தயவுல தான் இவங்க நாலு சீட்டு வந்திருந்தாங்களே ஒழிய தனிப்பா மெஜாரிட்டியா அவங்க வந்து வந்து பண்ண முடியாது. அந்த இதை வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இதை விட்டாலும் இந்த நாலு சீட்டும் போயிருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவங்க திரும்ப திரும்ப என்னன்னா பிஜேபி வந்து தமிழகத்துல வந்து கால் ஊன்றுனா கண்டிப்பா வந்து அதிமுகவோட தயவு தேவைப்படுது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவங்க இந்த கூட்டணியை வலுக்கட்டாயமா பண்ணியிருக்கிறாங்க. அது இன்னும் வரும் காலங்கள்ல தெரியும் இந்த கூட்டணி தொடர்ச்சியா இருக்குமா இல்ல வந்து எப்படின்னு தெரியும் கண்டிப்பா.
பாஜகவோடு கூட்டணி வைத்தால்தான் சிறுபான்மையினரோட ஓட்டுகள் அதிமுக வரல அப்படின்னு அதிமுக தலைவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. கடந்த காலங்கள்ல பாஜகவை குறை கூறும்பொழுது இந்த விஷயத்தை முன் வச்சிருந்தாங்க.
ம் ம்
இப்ப எதன் அடிப்படையில் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள்? ஏன்னா இப்ப சிறுபான்மையினோட ஓட்டுகள் இப்ப மட்டும் வந்துருமா? எஸ் விஜய் அவர்களோடு இருந்து தொடர்வார்கள் நினைக்கிறீங்களா, வெளியேறிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா சார். இது வந்து தற்சமய தற்சமயத்துக்கான ஒரு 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 கூட்டணியாகவும் ஒரு பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன், மக்களும் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து இன்னும் வந்து இப்போ பன்னெண்டு மாத காலம் ஒரு வருட காலம் இருக்குது. அந்த லாஸ்ட் நேரங்கள்ல இந்த கூட்டணி கூட தொடர்ச்சியா இருக்குமா இதை வந்து வேற வந்து இது வந்து கலைஞ்சு போகுமான்ட்டு காலம்தான் பதில் சொல்லணும் சார்.
நடிகர் விஜய் அவர்களுடைய இன்றைய சூழலை எப்படி பாக்குறீங்கன்னா, அதிமுகவோடு கூட்டணியில் இணைவார்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில தனித்து நான் தான் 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 அடுத்த முதல்வர் அப்படின்ற விஷயங்களை முன்வைத்து வரும்பொழுது இன்று அதிமுகவை அவரை புறந்தள்ளி இருக்கிறார்கள், பாஜகவோடு இணைந்து விட்டார்கள்.
ம் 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 ம்
இனி அவங்க வந்து விஜய் வந்து பாஜக கூட்டணி இணைவதற்கான சாத்தியம் இல்லை.
ம் ம்
திமுகவை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார், திமுகவோடு இணைவதற்கும் வாய்ப்பில்லை.
ம் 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 ம்
அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் சார் இது வந்து ஒரு கவர்ச்சிகரமான ஒரு ஒரு அரசியலை எடுத்திருக்கிறாரு. இவருக்கு ஒரு ஒரு நடிகன்கிற சொல்ற ஒரு புகழ் இருக்குது. அந்த புகழை அறுவடை பண்ற ஒரு தோரணையில தான் இந்த கட்சி மூலமா அந்த புகழை அறுவடை பண்றாரு ஒழிய மக்கள் வந்து யாருக்கு எந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து அதிகாரத்துல யாரு இருக்கா, எந்த அந்த எந்த கட்சியை வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா மக்களுக்கு தேவையான விடயங்கள் தெரியும்ட்டு மக்களுக்கு தெரியும். ஆஹ் விஜயோட அரசியல் வந்து அந்த அவரின் புகழை வந்து அறுவடை பண்றாரு. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இதுல எந்தவித ஒரு சரிவோ அல்லது வந்து ஏற்றத்தாழ்வோ இருக்காது.
அதிமுக பாஜக கூட்டணி அமைத்திருப்பதை கண்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பயப்படுறாரு அப்படின்னு எடப்பாடி குறிப்பிடுறாரு.
ம்.
ஆஹ் நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை?
அவரு பயப்படுறாருன்னு சொல்றதை விட அது வந்து தவறான ஒரு கூட்டணியை இவங்க மறுபடியும் தோல்வி தோல்வி பயத்துல தோல்விக்கு என்னென்ன அந்த கூட்டணி தேவையோ அந்த கூட்டணி தான் அவங்க அவங்க ஒண்ணு சேர்ந்து கூடியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால திமுக வந்து பயந்துருக்கிறதா வந்து எடப்பாடி அவர் வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறது அவரோட கணக்கு, அரசியல் கணக்கு தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பும் பொழுதும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்கள் கேட்காமலே சொல்வாரு, பாஜகவோடு கூட்டணி இல்லை, பாஜகவோடு கூட்டணி இல்லை, அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்னு.
ம் ம். ஆமா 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 ஆமா
இன்று அவர் எந்த விதத்தில் செய்தியாளர்களை சந்திப்பார்னு நினைக்கிறீங்க? அவர் அதிமுக விட்டு விலகி விடுவார் அப்படின்ற கருத்துக்கள் பரவுகிறது.
ஆஹ் கண்டிப்பா அதுக்கான சாத்தியக்கூறு இருக்குதா?
அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா?
ஏன்னா தொடர்ச்சியா அவர் வந்து அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் செய்தியை வெளியிடுறதை விட தொடர்ச்சியா திரு ஜெயக்குமார் அவர்கள் அவரோட கருத்தை வெளியிட்டு இருந்தாரு, வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. இன்னும் அந்த சூழலை வந்து அமித்ஷா அவர்கள் வந்து இபிஎஸ் ஓட இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவு பண்ணியிருக்க தருவாயில ஆஹ் ஜெயக்குமார் அவர்கள் வந்து கருத்து தெரிவிக்க முடியாத ஒரு சூழலையும் அவங்க இருக்கிறாங்க. இது வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல தெரியும்னு நினைக்கிறேன்.
ஓபிஎஸ் அவர்களோ டிடிவி திருமதி சசிகலா போன்றவர்களை அதிமுகவிற்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற பாஜகவின் முயற்சி தொடரும் நினைக்கிறீங்களா? அல்லது இதோடு முட்டுக்கட்டை போடப்படும், அவர்கள் தனித்து விடுவார்கள்?
அவர்கள் தனித்து தான் விடப்பட்டிருக்கிறார்கள், தனித்து தான் இருப்பார்கள். ஏன்னா இபிஎஸ் அவரோட அவரோட கொள்கையில அவரு தொடர்ச்சியா வலியுறுத்தி வருவது வந்து எக்காரணத்து கொண்டும் ஓபிஎஸ் ஓபிஎஸ்
டிடிவி
தினகரன், டிடிவி அந்த அம்மா எல்லாமே வந்து அவங்க கூட்டணிகள் நாங்க சேர்த்துக்க மாட்டோம், நாங்க அவங்க அவங்க வந்து எங்களோட அதிமுகவே கிடையாதுன்னு சொல்லி இது வரைக்குமே அவங்க இருக்கிறாங்க. அதனால அது ரொம்ப கஷ்டம் தான். அது வந்து ரொம்ப பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அவங்க பண்ண மாட்டாங்க.
திமுகவினுடைய கட்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக தலைவர் நேரடியாக துணை பொதுச் செயலாளரை நீக்கியிருக்கிறார்.
ம் ம்
பொன்முடி அவர்கள் மீதான இந்த கடுமையான வினை வந்து அவருடைய இந்த ஆபாச பேச்சுக்கு எதிர்வென்ற எதிர்வினை.
ம் ம் ம்
ஆஹ் இந்த ஏற்கனவே திமுகவினுடைய பேச்சாளர்கள் மீது முக்கியமாக வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு ஆபாசமாக பேசுறாங்கன்றது.
ம் ம்
ஒரு பேச்சாளர் அது மாதிரி பேசுனாங்கன்னா கடந்து போயிடலாம்.
கண்டிப்பா
ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை பொது வெளியில பேசுறாரு அப்படின்றத வந்து நீங்க ஒரு கட்சியினுடைய தலைவரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் சார், நான் கூட தொடர்ச்சியா திரு பொன்முடி அவர்கள் வந்து ஆஹ் அந்த விழுப்புரம் மாவட்டத்துல வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு கூட்டத்தின் போதுமே ஆஹ் திமுகவின் கொள்கைக்கு அப்பாற்பட்டு ஆஹ் ஒரு ஒவ்வொரு கூட்டத்திலையுமே வந்து தொடர்ச்சியா இது மாதிரி ஒரு ஆறு மாசம் முன்னாடி கூட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு பெண் மீது ஒரு அபாண்டமான ஒரு பழியை சுமத்து ஓசி ஓசி பயணம் என்று அந்த பேருந்து நடத்துனர் முன்பு கூறியிருந்தார். அதே போன்று இப்ப ரீசெண்டா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியுமே அந்த அவர் வச்சு அவர் பேசிட்டு இருக்க அந்த நாமம் பத்தின அந்த கதைகள், அவர் கொண்டு அந்த கதை மிகவும் அருவருப்பானது, ஆஹ் முகம் சுளிக்கக்கூடியது. திமுக தலைமையகம் சரியான ஒரு முடிவை எடுத்து பணி நீக்கம் செய்திருக்கிறாங்க, அந்த பதவி நீக்கம் செய்திருக்கிறாங்க. தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி சார்பாக பொன்முடியின் அந்த வார்த்தைகளை வன்மையாக கண்டிக்கிறோம்.
தொகுதி மறுவரையறை இது விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் நடைபெறும் பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டாலும் கூட தமிழக கட்சி, குறிப்பா தென்னிந்திய கட்சிகள் எல்லாமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, தென்னிந்திய அரசியல்வாதிகள் எல்லாருமே.
ம் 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 ம்
இந்த விஷயத்துல நீங்க எப்படி இதை எதிர்நோக்குகிறீர்கள்? தொகுதி வரையறை அப்படின்றது தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து இதை இன்னும் முப்பது ஆண்டுகளுக்கு கடத்தி கடத்தி கொண்டு போகணும்?
சார், இந்த தொகுதி வரையறை இப்போ வந்து தமிழக, அதாவது சவுத்துல கண்டிப்பா தேவை இருக்காது. அந்த தேவை இப்போ வந்து எதுன்னா பிஜேபி கூட்டணிகள் வந்து என்ன பண்ண, பிஜேபி குறிப்பா பிஜேபி என்ன பண்ணுதுன்னா சவுத் இந்தியான்னு சொல்லக்கூடிய தமிழகம், கேரளாவில வந்து அந்த அந்த காலத்துல கொண்டு வந்த அந்த சட்டத்திட்டங்களை சிறப்பா கொண்டு வந்து மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த அரசு செயல்படுத்தியிருக்கின்ற கட்டு மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வந்து அவங்க வந்து உதாசீனப்படுத்தி அதன் அதன் மூலமா இந்த வந்து இந்த தொகுதி மறுசீரமை சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து முன்னிறுத்தி இந்த அந்த கட்டமைப்பை வந்து சீரழிக்க பாக்குறாங்க. இது வந்து தவறான ஒரு விடயம்.
இஸ்லாமியர்களுடைய கடும் எதிர்ப்பிற்கு உள்ளாகி இருக்கக்கூடிய வக்பு திருத்த மசோதா, அதே சில இஸ்லாமிய அமைப்புகளே வரவேற்கிறாங்க, ஆனா சில இஸ்லாமிய கட்சிகள் அதை எதிர்க்கிறாங்க.
ம் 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 ம்
இதை நீங்க வந்து எந்த விதத்துல பாக்குறீங்க வக்பு போர்டுடைய இந்த திருத்த சட்டம்?
ம் ம் சார், இது மசோதா வந்து சார் கண்டிப்பா வந்து இது வந்து அவங்கவுங்களோட மத ரீதியான அது வந்து அவங்களோட கருத்து, அவங்க சுதந்திர கருத்து, அது அது தனி மனித சுதந்திரம். அது அதுல வந்து தலையிடுவது வந்து மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி.
இல்ல, அதே வக்பு போர்டு தான் ஒரு திருச்செந்தூர் கிராமம், அந்த கிராமம் முழுவதுமே வக்பு போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு உரிமை கொண்டாடுறாங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்கள் வக்பு போர்டுக்கு சொந்தமானது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் எழப்படும் போதுதானே இந்த வக்பு திருத்த சட்டம் வருவதற்கான ஒரு காரணமாகவே அமைஞ்சிருக்கு.
ம் ம் ஆமாமா,
அப்ப அதனுடைய தவறுகளை கண்டிப்பது, களைவது ஒரு அரசுடைய கடமையாக தான் இருக்கும்.
கடமையா இருந்தாலுமே சார் அது வந்து ஒரு சில சின்ன சின்ன திருத்தங்கள் செய்ய சொல்லி திமுகவும் சரி, இல்ல வேற வேற மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் தொடர்ச்சி அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அந்த சின்ன திருத்தங்களை செய்து இந்த மசோதாவை நடைமுறைப்படுத்தினால் நல்லது. இல்லை என்றால் அந்த மாதிரியான நேரல்கள் வரத்தான் செய்யும்.
சட்டமன்ற தேர்தலுக்கு காலம் இருந்தாலும் கூட அனைத்து கட்சிகளும் தயாராகி கொண்டது.
ம் ஆமா
உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான சூழ்நிலையில இப்ப எதிர்கொண்டிருக்கிறீங்க? கட்சியை எதிர் எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கான?
சார், இப்போ வருகின்ற சட்டமன்ற தேர்தல் எதிர்நோக்கின்ற வகையில் விரைவில் வந்து குழுவை கூட்டி, மாநில அந்த குழுவை கூட்டி, எங்க செயற்குழுவை கூட்டி, நாங்கள் எங்க நாங்கள் தழுவி இருக்கிற நாங்கள் வந்து ஆதரவு நிலைப்பாடு இருக்கின்ற கட்சிகளோடு பயணிப்பதா அல்லது வந்து தனித்து நிற்பதா என்பதை கூடிய விரைவில் அறிவிப்போம். அதை உங்களை போன்ற தோழர்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொள்வோம் கண்டிப்பா.